அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய எண்ணங்களை தெளிவாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியும். புதிய வாய்ப்புகளை அடையாளம் காண இதுவே சரியான ஒரு நேரம். உங்களுடைய வேலையில் சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தாருடன் நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. அவர்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ள இதுவே சரியான ஒரு நேரம். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இனிமையாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுறுசுறுப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லேசான உடற்பயிற்சி செய்ய மறக்காதீங்க. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகாவை நீங்கள் முயற்சிக்க வேண்டும். நிதி விஷயத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அவசரப்பட்டு எதையும் செய்யாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். சந்திர பகவானின் பூரண அனுகிரகம் உங்களுக்கு உள்ளது. அரசியல்வாதிகள் மிகுந்த செல்வாக்கு அடைவாங்க. கலைத்துறையில பெயரும் புகழும் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் பனிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. அடுத்தவருடைய ஆலோசனைகளை அதிகம் கேட்க வேண்டாம். பங்கு சந்தை வியாபாரத்தில் நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சந்திரன் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் நினைத்தபடி நடக்கும். பெண்களால் சில பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காரு. நில விற்பனையில நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல கலகலப்பு உண்டாகக்கூடியதாக இருக்கு. கேது ஆறாம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் அற்புதமான ஒரு கிரகநிலை தரக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். எதிலுமே சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. பயணங்கள் செல்ல நேரிடலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க.
பு முக்கிய நபர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்கள் மூலம் காரிய வெற்றிகள் காண்பாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படலாம். மன வருத்தத்துடன் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வாங்க. கலைத்துறையில இரவு பகலாக உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல இருந்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள்ல சாதகமான ஒரு போக்கு காணப்படக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேரக்கூடியதாகும். உங்களுடைய கல்விகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். மன வாழ் கவலை குறையக்கூடியதாகவும் எல்லா வகையிலும் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சற்று கூடுதலாக எதிலுமே நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் உங்களுக்கு தடங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வெற்றிகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இனிய வாரம் அப்படின்னே சொல்லலாம். புண்ணிய திருத்தலங்களுக்கு யாத்திரை செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படலாம். சீரான பொருளாதார உயர்வதால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாகவும் அரசு பதவியில் உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பல வழிகளில் இருந்தும் பணம் உங்களுக்கு கூடுதலாக வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி முன்னேறி முயற்சிப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பூமி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் ஏற்படும். உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வரவுக்கு மிஞ்சிய செலவுகளும் உங்களுக்கு குறையும். கடும் ப பிரச்சனைகளுக்கு பிறகு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு இருக்கக்கூடிய வேலைகளை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லக்கூடிய நிலை உண்டாகலாம். உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு கல்வியில வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் புதிய பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சுகபோகங்கள் அதிகரிக்கக்கூடியதாகும். வீடு கட்டுவதற்கான வங்கி கடன்கள் மிகுந்த லாபத்தை உங்களுக்கு தரக்கூடியதாகவும் இருக்கு. கட்டுமான பணியாளர்கள் அலட்சியத்தால் கட்டிடம் தாமதப்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையினால உங்களுடைய குழப்பங்கள் நீங்கி அமைதி நிலவும். நண்பர்களுடன் தேவையற்ற மனஸ்தாபங்கள் குறைக்கக்கூடியதாகவும் அவர்கள் அனைவரையுமே அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். எனவே எப்பொழுதுமே எதிரிகளிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரும் பாராட்டையும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு.
வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை மேம்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் குறைக்க அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசு அதிகாரிகளுடன் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். எப்பொழுதுமே உங்களுடைய எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம், அது மட்டும் இல்லாமல் நல்ல பெயர் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் வெளிநபரால் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பது தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனமிட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகள் நலனுக்கான செலவுகள் செய்ய வேண்டி இருக்கும். துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய மனதில் அமைதி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காரிய தடைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேஷராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வம்பு சண்டை போகாத உங்களுக்கு வந்த சண்டை விடாத மன உறுதி கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பயணங்கள் மூலம் பல நன்மைகள் வந்து சேரலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்ல உங்களுடைய குடும்பத்துல நடக்கக்கூடியதாகும். நண்பர்களோடு சுற்றுலா சென்று மகிழ்வீங்க. எந்திர தயாரிப்பு, ஓட்டல், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் உண்டு. மல்லிகை, விவசாய விளைபொருள்களில் எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தனியார் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மின்சார நிலக்கரி நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மணிகளுக்கு உங்களுடைய விசேஷங்களில் உற்சாகமாக கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஜீரணம், வயிற்று வலி போன்றவை ஏற்பட்டு மருத்துவம் மூலம் சீரடையும். வயது முதிர்ந்தோர் பெற்றோர்களுக்கு உங்களை உங்களால் முடிந்த தானங்களை செய்ய வேண்டியது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.